என்னடா ஊட்டு பணத்தை தூக்கி என்ன படிக்க வச்ச மாதிரி நீ என்ன அவ்வளவு
அயல் நாட்டை வலித்தவன் விடுமா விடுமா.
ஆ உங்க ஒப்பன் வீட்டு துட்டு, ஆ உங்க ஒப்பன் வீட்டு துட்டா
கோவப்படுற? எங்க அப்பா கொடுத்துடா.
டேய் டேய்
எல்லாம் அங்க வரி துட்டு உக்காந்து மங்களம் பண்ணிக்கிறாரு இவரு.
என்ன வரி துட்டு?
டேய் டேய், எங்க சொந்த
வரி துட்டு.
என்ன வரி?
உழைப்பு
ஆ
ஆ நீ யாரு ஓட்டினா உங்க அம்மா நாத்து போடுவாங்களா?
இலையும் பார்த்து தானே இங்க
எங்களால
எல்லாம் போங்க அப்பால,
வரோம்.
ஏய் எங்களை தலையாய்த்தாடா.
எல்லாம் நம்ம வரி துட்டுமா, வரி துட்டு.
பணத்தை போட்டாக்கா எத்தனை பேர் இருக்கிறாங்க வேலை செய்ய எங்க அரண்மனையில?
ஆ
அம்மா, அயல் நாட்டை படித்தவனை எதற்கடுத்து தெரியுமா?
எதற்காகப்பா?
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்க பறந்து விட்டார்.
அதுக்கு என்ன இப்போ?
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்து விடணும்.
அப்பா திருமணமா? எனக்கு என்ன வயதாயிடுச்சு இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்?
அதுக்கு இல்லம்மா, அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை.
ஆ எதுக்கு?
அப்பா பயந்துட்டாரு, காலம் மாறி போச்சு.
ஆ
இப்போ அதாவது வேலைக்கு போட்டு திரும்ப வருமா வராதான்னு தெரியல.
ஏன் என்ன பண்றாங்க?
ஏன்னா மிஸ்கால் தள்ளி மூட்டுங்க. அது பயந்துட்டாரு.
ஏய் வாய மூடுறா. அந்த மாதிரியான வளர்ப்பு என்னுடைய வளர்ப்பு கிடையாது.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுங்களே போய் போய் ஓடி போட்டுங்க.
நீ விளங்காதவன.
என்ன பண்ண சொல்றா?
டேய், என் மகன் ஒரு நெருப்புடா.
நெருப்புன்னு சொல்ல அவன் சிகரெட் பத்த வைப்பான் வந்து
ஆ பத்த வைப்பான் பத்த வைப்பான்.
பத்த வைப்பா, தண்ணி ஊத்தி அரைச்சிடுவேன்.
ஊத்து, அவனுக்கு தான் வச்சுங்கிறானுங்க.
அம்மா, ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
டேய் ஆ
அந்த இருபத்தோரு வயதுல திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் மழை செல்வமே பிறக்கும்.
ஆ
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையா பிறக்காதுமா.
அப்பா நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
சரிப்பா,
எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது. நிறைய குழந்தைகள் எல்லாம் பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுப்பா.
ஆ
பிறகு என்ன?
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் ஒரு இடம் நான் போயிட்டேனாக்கா இந்த கடைசி காலத்துல இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னம்மா குறை? என் நாட்டு மக்கள் இருக்க, நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க. நீ பணம் போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ தவறு. மக்கள் வழியே மன்னன் வழி சென்றால் அது சரியா நடக்கும்.
எஜமா எஜமா, நான் ஒன்று சொல்லுவேன், தப்பா நினைக்க கூடாது.
ஏண்டா?
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
ஆ
கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க.
சரி
அது குடும்பம் நல்லா இருக்காது. நீ நல்லா இருக்க மாட்டே, நானும் நல்லா இருக்க மாட்டேன். அது எப்ப சம்மதம் சொல்தோ அப்ப பண்ணி வை, அது குடும்பம் நல்லா இருக்கும். நீ நல்லா இருப்ப, நானும் நல்லா இருக்கும்.
சரி விடு.
ம்
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று இருக்க வேண்டும்.
இல்லைன்னா யாருன்னா இசுன்னு ஓடி போடும்.
தூண்டுகோலா நீ இருக்கிற, துணை இருக்கிற, எனக்கு என்ன கவலை?
கரெக்டு. அது
அம்மா, உன் விருப்பம் எதுவானால் எப்போ திருமணம் அப்போ திருமணத்தை முடித்துக்கோ.
அப்பா சரிங்கப்பா.
உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு போய் ரெடி.
ஐயோ இன்னைக்கா?
ஆமா ஆமா, போ போ போ, கிருஷ்ணர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ஆஹா.
யார வராங்க? என்னடா அது ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆட்டிங் கிடக்குது. டிக்கு டிக்குன்னு ஆட்டிங் கிடக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் நாடு முல்லை நாடு.
என்ன போட்டோம், என்ன போட்டோம், என்ன போடா?
ஆ எடுத்து போட்டா அந்நாட்டு காவல்காரன் எடுத்து போட்டா உனக்கு ஓலை வந்துக்குது.
யாரு நம்ம ஓலையா?
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆயிரம் எவ்வளோ? வெட்டு கோழி மண்டி சத்தா கடை கோழி போடா பால.
ஆயிரம் இருக்கும், ஆயிரம் இருக்கும், ஆயிரம் இருக்கும். ஆ
அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்ற, ரெண்டாயிரத்துல எல்லாம் அடக்குமா? என்ன வேலை?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பரவாயில்ல வரேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
லிகிதமா?
ஆமா, எங்க?
எர்ற எர்ற ஏய் எட்ரா பண்ண போல லிகிதமா?
ஆ ஐயா, அதோக்குதுங்க. அதான் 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 அதான்.
என்னடா லிகிதம்? அக்கால எவன்டா?
டேய், என்னடாச்சே?
அவா அவா
நீ விளங்காதவனே.
அட போய்களே, இப்படி வரும் நான் ஒரு நாளோட எதிர்பார்க்கலடா.
என்னடா என்னடாச்சு?
வந்துச்சுடா வந்துச்சுடா.
டேய் டேய்,
ஐயோ தெம்பா இருக்கலான்னு பார்த்தேனே, மொத்தத்தை நாசம் பண்ணிட்டானே பாவி. ஐயோ இப்படி எழுதி வச்சுக்கிறானே எஜமா. எஜமா தப்பு பண்ணிட்டான்.
ஏண்டா ஏ
மொத்தம் தமிழ்ல எழுதி வச்சுக்கிறான், அவன் ஒன்லி ஆங்கிலம்.
போடா விளங்காதவனே. தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல ஆங்கிலம் ஒண்ணு வாயில உனக்கு.
சொல்லாத சொல்லாத, ஆயா என்ன ஒரு மாதிரியா பாக்குது. புடி.
அறிவு கட்டவனே.
மணி முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாதனி மணிவிரி நாட்டாளக்கூடிய மணிமாற மன்னனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் மூன்றாண்டு காலம் செலுத்தவில்லை.
கப்ப போனமா
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்தில் கப்பப்பணம் செலுத்தவில்லை. ஏன் உன்னோடு நான் போர் முரசு.
போறா மூணு மாசம் லீவு.
டேய், யாருக்கு யார் போர்?
ஐயா
யாரடா கேட்கற கப்ப போனா? எதுக்கு கேட்கற கப்ப போனா? அங்க கொஞ்சம் விளையாடும் கண்ணிகளை பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல ஏர் ஓட்டியா? இல்ல அண்டத்தா வெட்டினா?
ஐயா ஆ
ஏரியா கேட்கற கப்ப போனா? துடிக்கிறது மேசாய் அடக்கு அடக்குத்தான் துண்டாக்கி ரெண்டு ஆகி விட்டது.
ஐயா ஆ
இல்லை என்றால் உங்க தூக்கிடுவோம் நான்.
டேய், இவன் தூதுவனாக வந்தவன்.
புரிந்து விட்டது
அம்ப எய்தவன் எங்கே இருக்கிறான்?
அப்படி என்றால் நீ ராவணன், நான் கும்பகர்ணன். அவர் ஆஞ்சநேயர் தூக்கிட்டார் வாழ.
அவன் ராமன். சரி விடு. டாய், நீ தூதுவனா வந்ததால் பிழைத்தா.
ஐயா. சரிங்க,
அது
இது வந்தார வாழ வைத்த நாடு. உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது. அவன் எப்போது போர் சொன்னோம் போருடைய பணத்தை பெற்றுக் கொடுத்து எடுத்து ஓடு.
போடா போடா போடா.
ஆகட்டும் ஐயா.
டேய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டாருமே என் கடமை.
சரிங்க
உள்ள பிரியாணிக்கு சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே.
டாய், எதுக்கு தெரியுமா தரேன்?
ஆ
நான் சண்டைக்கு வந்தேன்னா என்னை எதுவும் பண்ணக்கூடாது. முன்னெச்சரிக்கை, முன் பாதுகாப்பு. போ, வரும் முன் காப்பவன் தான் அறிவாய்.
யாரையே தடுக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
Done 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 done. Hello, வணக்கம்மா. நீ யார் நீ?
நீ யாரு முதல்ல?
நான் இந்த நாட்டு வேலைக்காரன். என் பேர் நான் கேளு.
வேலைக்காரன். உன் பேர் என்ன?
எஜமான்.
நாட்டு வேலைக்காரன் சொல்ற பேர் என்ன? எஜம்.
பேர் எஜமானி வச்சாங்க. என்ன பண்ண சொல்றா? கூப்பிடு, எஜமான் கூப்பிடு.
அப்ப மன்னர் பேர் என்ன?
அவர் பேர் எஜமான் தான்.
சரிம்மா,
அவர் பேர் வேற. நாங்க கூப்பிட்டு எஜமான் கூப்பிடுறோம். சரிதா, உன்னை நான் பார்க்க வந்துக்கிறேம்மா.
அவர் தான். இப்போ நான் வந்து இப்போ நான் அரண்மனைக்கு வந்தா உன்னை எஜமான் கூப்பிட்றதா அவரை எஜமான் கூப்பிடுறதா?
அவர் தான் கூப்பிடணும். சைடில் என்ன கூப்பிடணும் எஜமான்?
நல்ல ஆளு தான் பாரு.
சரி சரி நீட்டா. ஆமா, இங்க இங்க நாம யாரு?
இப்போ நாகப்பன்
ஆ, வராது என் வாயில நாப்பா.
நல்லா நாக்க வலிக்கணும்.
நாட்டை வாங்கி எங்கடா டைம் தெரியாது.
ஆ,
வீட்டுக்கு போகிறதுக்கே டைம் சரியாக்குதுடா. மணி ரெண்டு ஆகுதுடா. அப்படியே சாப்பிட்றோம், அப்படியே பார்த்துக்கிறா.
அவ்வளோ நேரம் போகிறதா வீட்டுக்கு போகிற நீ?
ஆமாண்டா, பெல்லே வலைக்கு தெரியாதுடா. என்னடா பண்ணுறது?
எவ்வளோ டொக்கில் உன் வீடு அப்போ?
ஆ, ரொம்ப தொலைவுடா. ஆ ஆ, நான் இருக்கிறேன், உள்ள இருக்கிறோம், செய்யாத இருக்கிறேன்.
அது சரிதான்.
ஆ, நீ வாட்சி பிள்ளையா இருங்க.
சேர்ல இருக்கிற.
தோ பாட்டா தோ தோ பாட்டா தோ தோ.
ஆமாம், நான் இறங்கினோடனே கிட்ட போயிடுவேன். ஆ, பக்கத்துல இருக்குது.
ஆ சரிடா. நான் போல யாரு நீயா?
நான் தான்ப்பா.
ஓ my God.
என்ன சிறிய பிள்ளையா இருக்கும்போது.
டேய், உன்னை அமுட்ட முள்ளையில பார்த்துடா. ஆ, வந்துட்டுக்கிறாடா. உங்க அப்பா நானா நான் சின்ன வயசுல சொல்ல உங்க அப்பா பெரிய ஆள்றா.
ஆமாம், ஓஹோ,
எனக்கு கூட்டு போவாரு, பையா வாடா வாடான்னு கூட்டும் போவார். என்ன சரக்கு வாங்கி கொடுப்பாரு, குட்டா பையான்னுவாரு.
கூட்டிட்டு போவாரு.
அவரு குடிக்க மாட்டாரு.
எங்க அப்பா பழக்கமே கிடையாது.
உங்க அப்பா பையன் கிடையாது. எனக்கு வாங்கி கொடுத்து குட்ரா குட்ரான்னுவாரு. நான் குச்சிங்க கிடப்பேன், சீக்கிரம் வாங்கி.
சரக்கு குடிச்சிட்டா இன்னும் உயிரா இருக்கு நீ.
நீ வேற நிறைய சாப்பிடு. நான் பீடி வாங்கி குட்டு புட்ரா புட்ரான்னு நான் குச்சி கிடப்பேன் நான்.
ஓஹோ,
அப்படி அப்போ டால் அவரு செத்துட்டாரு பாவம்.
அது சரிதான்.
என்ன பண்ணுறது? சரி, உனக்கு முக்கியமான வேலை வந்துக்குது.
என்ன என்ன?
மன்னர் நான் தெரியல, கூட்டுன்னு வர சொன்னார் உன்னை.
அப்படியா?
ஆமாம், சட்டுன்னு வந்துரு.
சரிப்பா, நான் எங்க அம்மாவோட தங்கச்சியான சொல்லிட்டு வரேன்.
ஆ சரி, வந்து தங்கச்சிக்குதா?
ஆமா ஆமா,
சரி சரி, நான் பார்க்கல, எனக்கு தெரியும். உன்னை மட்டும் தான் தௌலத்துன்னு தெரியும். சரி வரட்டா?
அப்படியா?
ஆ, வந்துரு வந்துரு வந்து கரெக்டாக வந்துரு.
சரி, போயிட்டு வாங்க.